Welcome to my channel. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பன்னீரே இல்லாமல் இன்றைக்கி சூப்பரான பன்னீர் பட்டர் மசாலா ரெடி பண்ணியிருக்கிறோங்க. ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய இந்த பன்னீர் பட்டர் மசாலா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ந்து அம்மாவின் கையளவு சோறு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆகுற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பன்னீர் பட்டர் மசாலா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. பன்னீர் பட்டர் மசாலா செய்கிறதுக்கு முதல்ல பன்னீருக்கு ரெடி பண்ணிடலாங்க. நான் இன்றைக்கி 5 முட்டை எடுத்திருக்கேன். ஒரு பாத்திரத்தில் 5 முட்டையுமே உடச்சி எடுத்துக்கோங்க. பன்னீருக்கு பதிலாக நம்ம இன்றைக்கி முட்டையை வச்சுட்டு தான் நம்ம பன்னீர் ரெடி பண்ண போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் ஃபுல்லாக உங்களுக்கு அந்த டேஸ்டியான பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆகும். பெரும்பாலான வீடுகளில் பார்த்திங்கன்னா இந்த தோசைனா அவ்வளோ பைத்தியம் குழந்தைங்களுக்கு. அந்த மாதிரி தான் எங்கள் வீட்லேயும். இப்போ 5 முட்டைக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா அடித்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு விஸ்கு வச்சு அடிச்சிட்டோம் அப்படின்னா நல்லா பிளெண்டாகி வந்துடும். ரொம்ப நுர வர்ற அளவுக்கெல்லாம் அடிக்க வேண்டாம். ஜஸ்ட்டு எல்லாம் உப்பு எல்லாம் சேர்ந்து கலந்து வந்தால் போதும். இப்போ முட்டையை நல்லா அடித்தாச்சு. இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி பட்டர் சீட் இல்லாதனால A4 சீட்டில் பவுலுக்கு அளவாக கட் பண்ணி அதில் ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன். முட்டையை நல்லா அடிச்சுட்டு இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு வடிச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா முட்டையில் அந்த ஒரு மாதிரி ஒரு ஜவ்வு மாதிரியான ஒரு கோதை இருக்கும். அந்த கோதை வந்து அதிகமான கவுள் வாடை வரும். அதை நம்ம இப்படி வடிகட்டிட்டோம் அப்படின்னா அது மேலாப்லேயே அந்த ஜல்லடையில தங்கிடும். அதுக்காக இந்த மாதிரி நல்லா கண்ணுள்ள ஜன்னியில் வச்சு நல்லா வடிச்சுக்கோங்க. நம்ம இந்த மாதிரி விஸ்கு வச்சு கலந்து விடும்போதே அந்த முட்டையோட அந்த கோதை வந்து மேலே தங்கிட்டு முட்டை நல்லா வடிஞ்சு வந்துடுங்க. இந்த மாதிரி வடிச்சிட்டு நம்ம எடுத்துக்கலாம். அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தோசைங்கிறது எங்கள் வீட்டில் வந்து பிள்ளைங்களுக்கு அப்படி ஒரு 3 நேரமும் தோசை கொடுத்தீங்கனாலும் சாப்பிடுவாங்க. ஆனால் அதுக்கு தொட்டுக்க வந்து விதவிதமாக வேணும். சாம்பார் சட்னின்னு வச்சுட்டா மட்டும் கோவம் வரும். அதை பன்னீர் பட்டர் மசாலா செய்யுங்க அப்படின்னாங்க. பன்னீர் வாங்கலை. சரி ஓகே, உங்களுக்கு பன்னீர் பட்டர் மசாலா தானே வேணும்னு சொல்லிட்டு சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்தாங்க. நம்பவே இல்லை பன்னீர் இல்லைன்னு சொன்னதை. சாப்பிட்டதுக்கப்புறமும் கூட பிள்ளைங்க வந்து கண்டுபிடிக்கவே இல்லை. அதனால் நீங்களும் சப்பாத்திக்கு ரொட்டிக்குன்னு பன்னீர் பட்டர் மசாலா செய்யணும் அப்படின்னா இந்த ஸ்டெப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மேலே இருக்க அந்த கோது பார்த்திங்களா, அதை நம்ம தூர வீசிடலாம். இப்போ பவுலில் வடிகட்டி எடுத்து வச்சதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கணுங்க. இட்லி பானையில் நல்லா நிறைய தண்ணி விட்டுட்டு நல்லா தள தளன்னு கொதிக்க வச்சுக்கோங்க. பவுலுக்கு அளவான ஒரு மூடியும் வச்சுக்கோங்க. அப்போ தான் இட்லி பானையில் உள்ள அந்த ஆவி வந்து திருப்பி முட்டையில் இறங்காமல் இருக்கும். தண்ணி வந்து இந்த மாதிரி தள தளன்னு கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி பவுலில் வச்சுருக்கிற முட்டையை எடுத்து வேக வச்சுக்கலாம். ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் தாங்க ஆகும் வேகிறதுக்கு. இந்த மாதிரி நல்லா மூடி வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா 5 நிமிஷத்தில் உங்களுக்கு நல்லா வெந்துடும். வெந்துருச்சான்னு ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது ஒரு கத்தி வச்சுட்டு லைட்டாக குத்தி பார்த்தீங்கன்னா போதும், சூப்பராக வெந்து வந்திருக்கும்.
இந்த மாதிரி டிப் பண்ணி பாருங்கள். ஒட்டாமல் வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தங்க. இப்போ இதை எடுத்து நம்ம கொஞ்சம் ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் அந்த பேப்பர்லேருந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாங்க. இப்போ பன்னீர் பட்டர் மசாலாவுக்கும் மசாலாவை ரெடி பண்ணிடலாம் வாங்க. மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கோங்க. மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 2 அண்ணாஸ் எடுத்துக்கோங்க. சும்மா 1 2மா கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ஒரு 5-6 புதினா இலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துக்கோங்க. மீடியம் சைஸ் தக்காளி நான் 2 தக்காளி எடுத்துருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1.5 ஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக எடுத்துருக்கிறேன். நீங்கள் இஞ்சி தனியாக இஞ்சி ஒரு 6 பல்லு 7 பல்லு சேர்த்துக்கலாம். 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் நான் 2 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். பன்னீர் பட்டர் மசாலானாலே கொஞ்சம் ஸ்பைஸியாக இருந்தால் நல்லாயிருக்கும். கலருக்காக காஷ்மீரி சில்லி பவுடர் 2 ஸ்பூன் அளவு நான் சேர்த்துருக்கேன். இது கூடவே ஹோம்மேட் கரம் மசாலா 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. கரம் மசாலா பொறுத்த வரைக்கும் பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு கம்மியாக சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா ஒரு மாதிரி கசப்பு தன்மை வரும். தனி மல்லித்தூள் 1.5 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்குறேங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஸ்மூத்தான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் மிக்சி ஜாரை இடையில ஓப்பன் பண்ணி பார்த்து கூட நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ நைஸான இந்த பேஸ்ட்டு அரைப்பட்டு நல்லா எடுத்து வச்சாச்சு. இப்போ மசாலா தாளிக்க ஆரம்பிச்சிடலாம் வாங்க. நல்லா நைஸாக இருக்கணும், கொஞ்சம் கூட கொரகொரப்பு இல்லாமல் நைஸாக இருக்கணும். மசாலாவை நம்ம ஓரமாக எடுத்து வச்சாச்சு. இங்கே பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்ச இந்த முட்டை வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த பேப்பரை ரிமூவ் பண்ணிடலாம். நான் கொஞ்சம் லைட்டாக சூடாக தான் இருக்குது பேப்பரை ரிமூவ் பண்ணுறப்போ. நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்துட்டோம் அப்படின்னா அடியில் உள்ளதும் சேர்ந்து நல்லா தனியாக வந்துடும். நான் கொஞ்சம் சூடாக இருக்கும்போது எடுத்ததுனால தனித்தனி பேப்பராக இந்த மாதிரி பிஞ்சு வந்திருக்குதுங்க. நம்ம பேப்பரில், அதாவது A4 சீட்டில் வந்து எண்ணெய் அப்ளை பண்ணியிருக்கிறதுனால உங்களுக்கு ஒட்டாமல் வந்துடும். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் பிரிச்சுக்கோங்க. நான் வந்து இது காலையில் டிஃபனுக்கு செய்தேன், ஸ்கூலுக்கு டைம் ஆகிடுச்சு. அதனால் சூடாக இருக்கும்போதே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பேப்பரை பிச்சு எடுத்துட்டேங்க. பன்னீர் ஒரு வேளை நீங்கள் வாங்காத டைமில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பேப்பர்லாம் பிச்சு எடுத்தாச்சு. அந்த ஓரங்களில் உள்ள மடிப்புள்ள பேப்பரையும் பார்த்து ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம பவுலில் பண்ணினதுனால அந்த ஓரத்துலேயும் ஒட்டி வரக்கூடாதுங்கிறதுக்காக அந்த பவுலுக்கு அளவாகவே நான் வந்து பேப்பரை கட் பண்ணியிருந்தேன். அதனால் லைட்டாக அந்த மடிப்பு இருக்கிற பகுதிகளெலாம் பேப்பர் இருந்துச்சுன்னா இப்படி எடுத்துட்டிங்கன்னா வந்துடும். இப்போ இந்த முட்டையை நம்ம பன்னீர் சைஸுக்கே கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த பன்னீர் பட்டர் மசாலா பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து அம்மாவின் கையளவு சோறு சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்குமே சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம வீடியோஸை பார்த்துட்ருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ரொம்பவே நன்றி. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ இதை கொண்டு போய் நம்ம இது வந்து பன்னீர் இல்லைன்னு சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு பர்ஃபெக்டான பன்னீர் ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒன்றோட ஒன்று ஒட்டி இருந்ததுன்னா உதுத்து விட்டுக்கோங்க. வாங்க பன்னீர் பட்டர் மசாலா செய்ய ஆரம்பிச்சிடலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சுட்டு நல்லா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
நீங்கள் பட்டர் இல்லைன்னா கூட ஆயில் கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. ஆனால் பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு பட்டர் சேர்க்கும்போது அதோட ஃப்ளேவர் வந்து அது ஒரு தனி ஃப்ளேவராக இருக்கும். பட்டர் நல்லா மெல்ட் ஆகி வரும்போதே மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை எடுத்து சேர்த்துடலாம். இந்த மிக்சி ஜாரில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம அதை வச்சிடலாம் தனியாக. கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம அதை சேர்த்துக்கலாம். முதல்ல நம்ம மசாலாவை பட்டர்லேயே வதக்கி விட்டுட்டோம் அப்படின்னா நல்ல மணமாக இருக்கும். ஏன்னா எல்லாமே ராவாக அரைச்சிருக்கிறோம், வதக்கலை, எந்த இதுவுமே நம்ம வதக்காதனால அதோட ராஸ்மெல் போக நம்ம வதக்கி விடணும். அப்போ தான் அந்த மசாலாவோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க. இந்த மாதிரி பட்டரில் வதக்கி விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு 3 நிமிஷம் வதக்கி விட்டிங்கன்னா நல்ல வாசம் வரும் மசாலாவோட ஃப்ளேவர். அந்த டைமில் நம்ம மிக்சி ஜாரில் அலசி சேர்த்துருக்கிற தண்ணி சேர்த்துடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமுக்கும் லோ ஃப்ளேமுக்கும் நடுவில் வச்சுக்கோங்க. ஏன்னா மசாலா கொதித்து மேலே தெறிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒன்று போல் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மசாலா நல்லா தள தளன்னு கொதித்து வரணுங்க. அப்போ தான் அந்த ராஸ்மெல் போனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பன்னீர், அதாவது பன்னீர் இல்லை முட்டை நம்ம பன்னீர் மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா தள தளன்னு கொதித்து நல்லா திக்காகி வந்துடுச்சு. இந்த டைமில் முட்டை பன்னீரை சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக பொடியாக நறுக்குனா மல்லித்தழையும் சேர்த்துக்கோங்க. சுவையான முட்டை பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆகிடுச்சு. சப்பாத்தி தோசைக்கு ரொம்பவே நல்லாயிருக்குன்னு பிள்ளைங்க சாப்பிட்டாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் நம்மள பன்னீர் இல்லை, இது வந்து முட்டை பன்னீர் சொன்னால் கேட்கவே இல்லை. ரொம்ப சூப்பராக இருக்குது, கொஞ்சம் கூட வித்தியாசம் தெரியலமான்னு சொன்னாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. ஒரு 3 நிமிஷம் நம்ம முட்டை பன்னீரை சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. கொதிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா ஒன்று போல் மசாலாவை கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு கடைசியாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு சுட சுட அந்த அடுப்பில் தோசையும் ஊற்றிட்டு இந்த பக்கம் பன்னீர் பட்டர் மசாலாவும் ரெடி ஆகிடுச்சு. முட்டை பன்னீர் பட்டர் மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். 5 நிமிஷம் கழித்து அப்படியே நம்ம தோசையோடு வச்சு சர்வ் பண்ண வேண்டியதுதான். ஒரு தடவை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தோசைக்கு முட்டை பன்னீர் மசாலா, அதாவது முட்டை பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. மீண்டும் அடுத்த ஒரு காரசாரமான ரெசிபியோடு உங்களோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.